வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் இருபத்தி ஏழு. திறந்து வைத்திருந்த பால்கனி கதவு வழியாக தென்றல் காற்று உள்ளே வந்து கொண்டிருந்தது. நிலவு கொஞ்சும் இரவு நேரம். இரவு உறங்குவதற்கு முன்பு எப்பொழுதுமே சிறு குளியல் போடும் பழக்கம் விபாஷினிக்கு உண்டு. அன்றும் குளித்துவிட்டு மார்பில் கட்டிய பூந்துவாலையுடன் வெளியே வந்தவள் கண்ணாடி முன் சென்று நின்றாள். அழகிதாண்டி நீ. தனக்குத்தானே மெச்சிக்கொண்டபடி அப்படியும் இப்படியும் திரும்பி பார்த்து கொண்டவள் உண்மையிலுமே அழகிதான். நீள்விழி கண்கள், சற்று எடுப்பான நாசி, ஸ்ட்ராபெரி இதழ்கள், முதுகுவரை சீராக வெட்டப்பட்டிருந்த கூந்தல் என நவநாகரிக யுவதி அவள். கண்ணாடி வழி தன் பிம்பத்தை பார்த்து கொண்டிருந்தவளின் முகம் திடீரென்று பயத்தில் வெளிறியது. அவளுக்கு பின்னால் திறந்திருந்த பால்கனி வழியாக எகிறி குதித்து உள்ளே நுழைந்தான் ஒருவன். கண்கள் சிவக்க ருத்ரமூர்த்தியாய் நின்றிருந்தவனின் தோற்றமே அவனது கோபத்தை பறைசாற்ற மிரண்டு திரும்பியவள், ஏய், நீ எப்படி இங்க வந்த? கோபத்துடன் வினவினாலும் குரலில் சிறு அதிர்ச்சி. ஏளனமாக உதட்டை வளைத்து கோப சிரிப்பு விதித்தவன், நீதானேமா பேசணும்னு அன்னைக்கு வர சொன்ன, அப்ப பேச முடியல, அதுதான் இப்போ பேசலாம்னு வந்திருக்கிறேன் கூறியபடியே கதவை மூடி தாளிட்டவனின் செய்கையில் அவளுக்கு பயம் பிடித்து கொண்டது. இப்ப எதுக்குடா கதவை சாத்துற, மரியாதையா வெளியே போயிடும். மிரட்டியவளை நோக்கி அடிமேல் அடியெடுத்து வைத்து முன்னேறியவனின் பார்வை அவளை மேலிருந்து கீழாக அளவிட்டு ஒரு மாதிரியாக புன்னகைத்து வைக்க பெண்ணவளுக்கு அப்பொழுதுதான் தான் நிற்கும் நிலையை உரைத்தது. அவசரமாக மார்பில் முடிச்சிட்டிருந்த பூந்துவாலையை இறுக பிடித்து கொண்டாள். பாருடா, உனக்கு கூட இந்த வெட்கம் மானம் எல்லாம் இருக்குதா? கேலியா இதழ் வளைத்தவன் கட்டிலில் கிடந்த அவளது மொபைலை எடுத்தபடியே அவளை நெருங்கினான். பொறுக்கி, தனியா இருக்கிற பொண்ணுகிட்ட வந்து வம்பு பண்ண பார்க்கிறியா? நான் மட்டும் கத்தினேன் உன் மானம் போயிடும். ஓ, ஒரு மார்க்கமாக அவளை அளவிட்டவன் கத்து பார்க்கலாம் என்றான் தனது தாடையை தடவியபடி. கத்த மாட்டேன்னு நினைக்காதே. மிரட்டியபடி கத்த வாயெடுத்தவளின் இதழ்களை அவனது முரட்டு இதழ்கள் மிக வன்மையாய் சிறைப்பிடித்தது. அவனிடம் விடுபட போராடி முணங்கியவளின் போராட்டம் அனைத்துமே அந்த வலிமையான ஆணவனால் மிக எளிமையாக முறியடிக்கப்பட்டது. தன்னை பிடித்து தள்ளிய கரங்களை கோத்து பிடித்து பின்னால் முறுக்கியவன் இம்மியளவு கூட அவள் இதழ்களை விட்டு விலகவில்லை. காதலை மட்டும்தான் முத்தத்தில் காண்பிக்க முடியுமா என்ன? கோபத்தையும் ஆத்திரத்தையும் கூட காண்பிக்கலாம் என நிரூபித்துக் கொண்டிருந்தது அந்த காளையின் முத்தம். திமிரி விலக போராடியவள் மார்பில் முடிச்சிட்டிருந்த பூந்துவாலை இவர்கள் போட்டுக்கொண்ட சண்டையில் நழுவ பார்க்க, ஐயோ, கழிவிறக்கத்தில் அவளுக்கு கண்ணீரே வந்துவிட்டது. கல்லூரும் இதழ்களின் தித்திப்பில் மூழ்கியிருந்தவனின் உதடுகள் கண்ணீரின் உவர்ப்பை உணர அவன் மனம் கூட ஒரு நொடி தடுமாறித்தான் போனது. மறுகணமே அவள் செய்த காரியம் நினைவுக்கு வர இறுகி போனவன் கையிலிருந்த மொபைலை உயிர்ப்பித்து அவளை முத்தமிடுவதைப் போல புகைப்படங்களை எடுத்தான். திமிரினால் ஆடை நழுவி விடுமோ என பயந்து அமைதியாய் நின்றவளின் கண்களில் மட்டும் கண்ணீர் விடாமல் பொழிந்தது.
வேகமாக அவளிடமிருந்து விலகியவன், போட்டோ எடுக்கிறீங்களோ போட்டோ, அதுவும் இல்லாத ஒன்னை இருக்கிற மாதிரி மார்பிங் பண்ணி. இதுக்கு எந்த மார்பிங்கும் தேவையில்லை, போய் எல்லோர்கிட்டையும் காண்பி. கையில் இருந்த மொபைலை மெத்தையில் தூக்கி எறிந்தவன் வந்த வேகத்தில் வெளியேறினான். என்னதான் இருந்தாலும் அவளும் ஒரு பெண்தானே. அவன் முத்தமிட்டதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பரபரவென்று தன் இதழ்களை தேய்த்து விட்டு கொண்டவள் அங்கேயே தரையில் அமர்ந்து அழ ஆரம்பித்தாள். வந்தது போலவே பால்கனி வழியாக கீழே குதித்து தோட்டத்துக்கு வந்த வரதனுக்கு அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. தோட்டத்து புல்தரையிலேயே மண்டியிட்டு அமர்ந்தவன் முகத்தை அழுந்து தேய்த்து கொண்டான். மனம் முழுக்க பெரும் ஆத்திரத்துடன் அவளுக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் அவளை தேடி வந்தான். முத்தமிட துணிந்தது கூட அந்த ஆத்திரத்தில்தான். ஆனால் அந்த கோபம் எந்த கணம் தாபமாக மாறியது என்று அவனுக்கே தெரியவில்லை. ஆம், வன்மையாக இதழை சிறை பிடித்தவனின் செயல் போக போக அவனே அறியாமல் மென்மையை கடைபிடிக்க ஆரம்பித்தது. ரோஜா இதழ்களை விட மென்மையாக இருந்த அந்த ஸ்ட்ராபெரி உதடுகள் அவனை பித்தனாக்கியது என்னவோ உண்மைதான். இது போதாது என்று தன் மேனியின் அவன் உணர்ந்த அவளது அங்கங்களின் வனப்புகள், எழில்மிகு செழுமைகளின் சுழல்கள் அவனை அவனாக இருக்க விடவில்லை. சொல்லப்போனால் தான் ஒரு ஆண்மகன் என்பதை அவன் முதன் முதல் உணர்ந்த கணம் அதுதான். சிறுவயதிலேயே தந்தையை இழந்து பெரும்பாரம் அவன் தோள் மீது இருந்ததால் மற்ற விஷயங்கள் எதிலுமே அவன் கவனம் செலுத்தியது இல்லை. அதுவும் பெண்கள் என்றால் ஆறடி தள்ளித்தான் நிற்பான். கிராமத்தில் அவன் வளர்ந்த சூழல் அப்படி. தன் வயதுக்கே உரிய உணர்ச்சிகள் முதல் முறையாக கட்டவிழ்ந்து சீறி பாய்ந்தது இந்த பெண்ணவளின் அருகாமையில் மட்டும்தான். ஏன் இந்த மாற்றம், தனக்குள் என்ன நடக்கிறது என ஒன்றும் புரியாமல் நெற்றியை அழுந்த தேய்த்து கொண்டான் அந்த ஆண்மகன். உடலின் ஒவ்வொரு அணுவிலும் எதுவோ ஒன்று வெடித்து சிதறி இன்பமாய் அவனை கொல்ல நேரம் பார்த்து கொண்டிருந்தது. இந்த சுக அவஸ்தையை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. சே, என்ன அவஸ்தைடா இது! சரியான பஜாரி அவ, அவகிட்ட போய் மயங்க பார்க்கிறியேடா வரதா! தனக்குள் புலம்பிக் கொண்டவன் ஓரளவிற்கு தன்னை மீட்டிருந்தான். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த அபராஜிதனின் சிகையை ஒரு மெல்லிய கரம் இதமாய் கோதிவிட்டது. தூக்கத்தில் புலம்பிக் கொண்டிருந்தவனின் அலைப்புறுதல் மெல்ல மெல்ல இயல்புக்கு வர புன்னகையுடன் திரும்பி படுத்தவனின் கழுத்தடியில் அந்த கரம் சிக்கிக்கொள்ள அந்த கரத்துக்கு சொந்தமான காரிகையோ மிரட்சியுடன் மெல்ல தனது கரத்தை விலக்கிக் கொள்ள முயல குலுங்கிய கண்ணாடி வளையல்களின் சலசலப்பில் உறக்கம் கலைந்து கண்விழித்தான் அபராஜிதன். கண் விழித்தவனுக்கு எதிரே மாட்டிக்கொண்ட தவிப்புடன் நந்தினி நின்று கொண்டிருந்தாள். நீயா? நீ எப்படி என் ரூம்க்கு வந்த? எரிச்சலுடன் வினவியபடியே எழுந்தமர்ந்தான் அபராஜிதன். இல்ல, நீங்க தூக்கத்துல ஏதோ பயந்து போய் கத்துனீங்க, அதனாலதான் வந்தேன். திக்கித் திணறி பதில் கொடுத்தவளின் கருவிழிகள் அங்குமிங்கும் நர்த்தனமாடியதை தன்னை மறந்து சுவாரஸ்யத்துடன் ரசித்துக் கொண்டிருந்தான் அவன். பொய் சொல்லாதே, இப்பதான் மகிக்குட்டி என்னை தூங்க வச்சுட்டு போறா, அதுக்குள்ள எப்படி நான் பயந்து கத்துவேன்? உனக்கு என்னை பார்க்கணும் போல இருந்திருக்குது, அதுக்கு இது ஒரு சாக்கு. ஏனோ அவளிடம் வம்பிழுத்து பார்க்க வேண்டும் போல் ஒரு ஆவல் அவனுக்கு. ஐயோ, இல்லவே இல்ல, நான் எதுக்கு உங்களை பார்க்க விரும்புறேன்? கையை உதறிக்கொண்டு விழிகளை விரித்தவள் விட்டால் அழுது விடுவாள் போல.
இதழ்கடையோரம் தஞ்சமான புன்னகையுடன் தலையை சரித்து அவளையே பார்த்து கொண்டிருந்தவனின் மனம் மெல்ல மெல்ல அந்த காரிகையின் கருவிழியில் சிக்கிக்கொள்ள பார்த்தது. அது உனக்குத்தான் தெரியணும். ஒருவேளை என்னை பார்த்துட்டே இருக்கலாம்னு போல இருக்குதோ என்னவோ. தோளை குலுக்கியவனைக் கண்டு இவனுக்கா மனநிலை சரியில்லை என்ற ஆச்சரியம் நந்தினிக்குள் எழுந்தது. உண்மைதான், அவனை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல்தான் இருக்கிறது. ஆனால் இதை அவனிடம் சொல்ல முடியுமா என்ன? எனவே மௌனமாக தலை குனிந்தவள், சத்தியமா நீங்க கத்துற சத்தம் கேட்டுத்தான் வந்தேன், நான் போறேன். தாவணியின் நுனியை திருகியபடி கூறியவள் திரும்பி நடக்க, அன்னைக்கு எனக்கு காய்ச்சலா இருந்தப்போ என்னை பார்த்துக்கிட்டது நீதானே. அப்புறம் தலைவலின்னு உன்கிட்ட காஃபி கேட்டுட்டு வந்து நான் தூங்கிட்டேன். அப்பவும் நீ என் ரூம்க்கு வந்திருக்க. ஷூவை கழட்டி விட்டு எனக்கு போர்வையை போர்த்தி விட்டது நீதான். Am I right? கூர்மையான பார்வையை அவள் விழிகளுக்குள் செலுத்தியவனின் தீட்சண்யத்தில் அவள் திணறி தடுமாறினாள். அது வந்து உங்களுக்கு காய்ச்சல் கொதிச்சுது, வேற யாரும் இங்கே இல்ல, அதுதான். திணறியவளின் இமைகள் படபடத்ததோடு மட்டுமல்லாமல் இதழ்களும் வார்த்தைகளுக்கு தந்தியடித்தது. பார்வை அந்த இமைகளிலும் இதழ்களிலும் மாறி மாறி படர்ந்து மேய அவனது பார்வையின் கூர்மையில் அவளது காது நுனி வரை சிவந்து போனது. பியூட்டிஃபுல். தன்னையும் அறியாமல் முணுமுணுத்தவனின் பார்வை அவளையே தான் விடாமல் மொய்த்து கொண்டிருந்தது. ஆ, என்ன? தடுமாறியவளால் என்ன முயன்றும் அவன் கண்களை சந்திக்க முடியவில்லை. நீ அழகா இருக்கேன்னு சொன்னேன். தலையை சரித்து கண்கள் சிரிக்க அவன் கூறிய விதம் அந்த கன்னியின் மனதுக்குள் பெரும் நிலநடுக்கத்தையே தோற்றுவித்தது. நான் நான் போகணும். தடுமாறியவள் ஓடியே விட்டாள். அவளுடன் சேர்ந்து ஓடிய அந்த வெள்ளிமணி கொலுசுகளின் சங்கீதத்தில் வாய்விட்டு சிரித்து கொண்டான் அபராஜிதன். அபு, என்னாச்சு? தூக்கத்துல சிரிச்சிட்டு இருக்கீங்க? உறக்கத்தில் அவனது சிரிப்பு சத்தம் கேட்டு தனது அறையிலிருந்து வெளியே வந்த மகா அவனை உலுக்கி எழுப்பினாள். ஆ, என்ன மகி? பதறி எழுந்தவனுக்கு அப்பொழுதுதான் உரைத்தது தான் கண்டது கனவு என்று. இப்பொழுது நினைத்து பார்க்கிறான். கனவில் வந்த பெண்ணின் முகம் மங்கலாக தெரிகிறதே தவிர தெளிவாக தெரிய மாட்டேன் என்கிறது. ஆனால் அந்த பெண்ணிடம் உணர்ந்த ஏதோ ஒரு வகை உணர்வு இதோ இப்பொழுதும் கூட மேனி சிலிர்க்க அவனால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படி என்ன கனவு அபு? தூக்கத்துல நீங்க இப்படி சிரிச்சு நான் பார்த்ததே இல்ல. மகாவின் குரலில் எழுந்து அமர்ந்தவன் தலையை உலுக்கிக் கொண்டான். என்னதான் தலையை உலுக்கிக் கொண்டாலும் கனவு விடுபடுவேனா என்றது. தெரியல, ஏதோ கனவு. பதில் கொடுத்தவனின் ஆழ்மனம் கனவில் வந்த அந்த பெண்ணை தேடி தேடி ஏமாந்து போனது. குழப்பத்துடன் சுழித்திருந்த அவன் முகத்தை கண்டு என்ன நினைத்தாளோ? சாரி, நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பிட்டேன், நீங்க படுத்துக்கோங்க என்றவள் தனது அறைக்குள் சென்று விட்டாள். அதன் பிறகு உறக்கம் அபராஜிதனுக்கு தள்ளி நின்றுதான் வேடிக்கை பார்த்தது. எதுக்குப்பா எங்க ரெண்டு பேரையும் கிளம்பி வர சொன்னீங்க? ஹாலில் சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த தனது தந்தையிடம் வினவியபடியே அங்கு வந்தான் அபராஜிதன். அவன் அருகே புது மணப்பெண்ணுக்குரிய தோற்றத்துடன் மகாவும் இருந்தாள். இருவரையும் நிறைந்த மனதுடன் பார்த்தவன், சொல்றேன் வாங்க என்றபடி பூஜையறையை நோக்கி நகர இருவரும் ஒருவரையொருவர் கேள்வியுடன் நோக்கியபடி அவரை பின்தொடர்ந்தனர். பூஜையறையில் இருந்த அம்பாளின் திருவுருவ சிலையில் காலடியில் பொன் தாலி சங்கிலி ஒன்று மலர்கள் தூவி வைக்கப்பட்டிருந்தது. கல்யாணமாகி ரெண்டு வாரம் ஓடி போயிடுச்சு, இன்னும் மறுத்தாலி கட்டல. வீட்டுல அம்மான்னு பெரியவங்க யாராவது இருந்தா நமக்கு சொல்லியிருப்பாங்க. வேலைக்கார பொண்ணு சொல்லித்தான் இப்படி ஒரு சடங்கு இருக்கிறதே எனக்கு தெரிய வந்துச்சு. இது மரகதத்தினுடைய தாலி, இதை எடுத்து உன் கையால உன் மனைவி கழுத்துல போடு.
எவ்வளவு நாள்தான் மகா இந்த மஞ்சள் தாலியோடவே சுத்திட்டு இருப்பான். அபராஜிதனிடம் கூறியவர் மகாவிடம் திரும்பி, அம்மாடி மகா, அபராஜிதன் இந்த தாலியை உன் கழுத்துல போட்ட பிறகு இப்ப கட்டியிருக்கிற மஞ்சள் தாலியை கழட்டி பூஜை அறையில வச்சிடு. பொதுவா மாங்கல்யத்தை எடுத்து பொன் தாலியோட கோர்ப்பாங்களாம். ஆனால் அபராஜிதனுடைய அம்மா விருப்பப்படி நீ அவ போட்டிருந்த தாலியையே போட்டுக்கோ என்றவர் அந்த பொன் தாலியை எடுத்து மகனின் கையில் கொடுத்தார். இருவரும் திருட்டு விழி விழித்தபடி ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அந்த தாலிக்கே அர்த்தமில்லை என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். இவர் என்னடாவென்றால் சென்டிமெண்டாக தாயின் தாலியை எடுத்து தருகிறார். ஒன்றும் பேசாமல் மகா தலை குனிந்து கொள்ள தந்தையின் கரத்தில் இருந்து பொன் தாலியை வாங்கினான் அபராஜிதன். இருகரம் கூப்பி கண்களை மூடி வேதநாயகம் வேண்டிக் கொண்டிருந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டவன் அவரறியாமல் மகாவின் கரத்தை சுரண்டி அந்த தாலியை கொடுத்தான். நீயே போட்டுக்கோ. அவன் கண்காட்ட ஒரு கணம் தடுமாறி வேதநாயகத்தையும் அவனையும் மாறி மாறி பார்த்தவள் அவன் படுத்திய அவசரத்தில் தானே கழுத்தில் தாலியை அணிந்து கொண்டாள். குங்குமத்தை எடுத்து அவளிடம் கொடுத்தவன் இதையும் வெச்சுக்கோ என்று முணுமுணுக்க அதையும் எடுத்து தன் நெற்றியிலும் மாங்கல்யத்திலும் தீட்டிக் கொண்டவளுக்கு சிறு கோபம் எட்டி பார்த்தது. குங்குமமும் வச்சு விட்டுட்டியா? ரெண்டு பேரும் மனம் போல மாங்கல்யத்தோட நீடூழி வாழணும். ஆசிர்வதித்து விட்டு அவர் வெளியேறிவிட, என்ன காரியம் பண்றீங்க அபு? பெரியய்யாவை நாம ஏமாத்திட்டு இருக்கிறோம். காலம் காலமா கடைபிடிச்சிட்டு வர்ற இந்த சம்பிரதாயத்தை வச்சு விளையாடிட்டு இருக்கிறோம். எனக்கு என்னவோ சரியா படலாம். சீறிக்கொண்டு வந்தவளை நோக்கி இமை சிமிட்டி புன்னகைத்தவன், இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் என்னன்னு நினைச்சிட்டு இருக்க மகி? இதெல்லாம் ஜஸ்ட் மனுஷன் உருவாக்கினதுதான். உனக்கு புரியற மாதிரியே சொல்றேன். ஒரு ஜாதியில கல்யாணம் ஒரு மாதிரி நடக்குது. இதுவே வேறொரு ஜாதியில வேற மாதிரி நடக்குது. நமக்குத்தான் தாலி புனிதம். ஆனால் எல்லோருக்கும் அதே மாதிரி இருக்கிறது இல்லையே. இப்போ தீட்டை எடுத்துக்கோ. ஒரு மனுஷன் செத்துட்டானா கூட ஒரு ஜாதியில ஒரு மாதிரி தீட்டை அனுசரிப்பாங்க. இன்னொரு ஜாதியில அடுத்த நாளே தலைக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போவாங்க. சோ இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி மனுஷங்க உருவாக்கிக்கிட்டதுதான். அதுவும் நம்ம உறவுக்குள்ள இந்த சம்பிரதாயம் எல்லாம் எட்டி கூட பார்க்க முடியாது. அவ்வளவு ஆழமானது நம்ம உறவு. நாமளும் நமக்கு தகுந்த மாதிரி இந்த சடங்கு சம்பிரதாயத்தை கொஞ்சம் மாத்திக்கலாம், தப்பில்லை. அப்புறம் மறக்காம அந்த மஞ்சள் தாலியை கழட்டி வச்சுட்டு வா. அவளது கன்னம் தட்டி உரைத்தவன் பூஜையறையை விட்டு வெளியேறினான். அபராஜிதன் கட்டிய தாலியை கழட்டி அம்பாளின் திருவடிக்கு கீழே வைத்தவளுக்கு ஏனோ மனம் அடித்து கொண்டது. என்னதான் கூறினாலும் சடங்கு பண்பாடு என்று வளர்ந்து வந்தவளால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒருவித குழம்பிய மனநிலையிலேதான் அவளது நாட்கள் நகர ஆரம்பித்திருந்தன. தொடரும்.